ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு வரும் புத்தாண்டு எப்படிப்பட்ட நாட்களாக அமையப்போகிறது, அது மட்டும் இல்லாமல் வரும் நாட்களில் அவங்களுடைய காதல், திருமண வாழ்க்கை, நிதி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி எல்லாமே இந்த வீடியோ பதிவுகளில் நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர கருத்து உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானே அப்படியே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போன்ற ஆன்மீகம் சம்பந்தான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருகின்ற நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசியில் நடக்க என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மே வரும் நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களாக அமைது அமைய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வேலையில் எப்படி இருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் வளர்ச்சியில் இப்போது பல தடைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தடைகளுக்கு பல அம்சங்களும் பங்களிக்கலாம். பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள். இந்த தடைகள் யாவும் உங்கள் மே முன்னேற்றத்திற்கும் மேம்பாட்டிற்கும் அடித்தளமாக அமைவதால் நிர்வாக குழுவுடன் நல்லுறவு அவசியமாக உங்களுக்கு உள்ளது. நீங்கள் எவ்வாறு செயல்படுவீர்கள் என்பதை நிர்வாகம் கவனிக்கலாம். ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. அவர்களின் ஒப்புதல் உங்களுக்கு வழிகளை திறக்கும். அவர்களுடன் நல்லுறவை வளர்த்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பொறுமையாக இருப்பது அவர்களின் தேவைகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் பற்றி சிறந்த நுண்ணறிவை பெற உங்களுக்கு உதவுகிறது. இந்த நுண்ணறிவு பார்த்தீங்கன்னா உங்கள் இலக்குகளை நிறுவனத்தின் இலக்குகளுடன் எவ்வாறு சீரமைப்பது என்பதை குறித்து உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக அமையப் போகிறது. இந்த சவால்களை கையாளும் போது நீங்கள் தகவல் தொடர்புக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதல் உறவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருக்கும் மூத்த உறவினருடனான உரையாடல் அர்த்தமுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பரஸ்பர பாராட்டுக்கள் நிறைந்த அன்பான அனுபவங்களையும் நீங்கள் உணர்வீர்கள். நல்ல உரையாடல்கள் இருக்கும். அவை எளிதில் உணரப்படும். உங்களுக்கு காலப்போக்கில் பிணைப்பை உறுதிப்படுத்தும். குடும்ப நிகழ்ச்சிகள் மகிழ்ச்சியுடன் சுமூகத்துடனும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆதரவையும் இரக்கத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். காதலர்கள் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் சாதாரண உரையாடல்கள் வாக்குவாதத்தை தூண்டலாம். உறவை பாதிக்கக்கூடிய செயல்களில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சிறிய செயல்கள் மூலம் உங்கள் கருத்துக்கள் மற்றும் எண்ணத்தை சிறப்பாக நீங்கள் உத்தேசித்ததை விட அதிகமாக தெரிவிக்க வேண்டும். உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மகிழ்ச்சியான ஜோடியாக இருப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் இருவருக்கும் இடையே வளர்ந்து வரும் பந்தம், நீங்கள் ஒன்றாக பகிர்ந்து கொள்ளும் நேசத்திற்குரிய மகிழ்ச்சியான நினைவுகள் நிறைந்த உறவை உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையுடன் நீங்கள் உணரும் அன்பு அந்த மகிழ்ச்சியான தருணங்களை இன்னும் மகிழ்ச்சியாக மாற்றும். நீங்கள் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நிதி வழியாக நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களின் செலவு முறைகளில் கட்டுப்பாட்டை வளர்த்து கொள்ள முடிந்தால் மட்டுமே உங்கள் நிதி சிறப்பாக இருக்கும். கட்டுப்பாடற்ற செலவுகள் உங்கள் பட்ஜெட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தும். கவனமாக செயல்பட வேண்டும். அவசர நிலைகள் அல்லது விடுமுறைகள் அல்லது சாத்தியமான முதலீடுகள் போன்ற முக்கியமான இலக்குகளை அடைய நீங்கள் சேமிக்க வேண்டும். நீங்கள் எங்கு அதிகமாக செலவு செய்தீர்கள் என்பதை பார்த்து அதை சரி செய்வீர்கள். செலவழிக்கும் போது சரியான முடிவுகளை எடுப்பது ஆரோக்கியமான நிதி நிலைக்கு உருவாகலாம். அது மன அமைதியையும் தரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, கல்வி ரீதியாக உங்களுடைய பணி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொடக்கம் மற்றும் உயர்நிலை பள்ளி மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயின்று சிறந்த முடிவுகளை இலக்காக கொள்ளலாம். அதேபோல் கல்லூரி மாணவர்களுக்கும் சிறப்பாக கல்வி பயில்வதை இலக்காக கொள்ளலாம். உயர்கல்வி மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். ஆராய்ச்சியாளர்கள் தங்கள் முயற்சியை அங்கீகாரமாக பெறலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும் வரும் நாட்களில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்தரங்க உறுப்புகள் சம்பந்தமான சிறு பிரச்சனைகள் இருக்கலாம். நீங்கள் இது சம்பந்தமான ஆரோக்கியத்தில் மிகவும் அக்கறை செலுத்த வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் அதிக சுறுசுறுப்பாகவும் கவனம் செலுத்துவதாகவும் உணரலாம். உங்கள் ஆர்வங்கள் மற்றும் இலக்குகளை தொடர பெரும் உதவியாக இருக்கும். உங்களுக்கு மன தெளிவு இருக்கலாம். அது உங்கள் சமூக மற்றும் தொழில் நடவடிக்கைகளில் உங்களுக்கு பயனளிக்கும். நீங்கள் வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணுவின் சன்னதி முன்பு நெய் தீபம் ஏற்றவும். உங்கள் பெற்றோரின் தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களின் ஆசிகளை தினமும் பெறுங்கள். மாதம் ஒரு முறை புதன்கிழமையன்று விஷ்ணுவை வழிபடுங்கள். உங்கள் வீட்டில் மரக்கன்றுகளை நட்டு தினமும் தண்ணீர் பாய்ச்சவும். வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, சற்று சிறப்பாகவோ அல்லது சராசரியை விட சற்று சிறப்பாகவோ இருக்கும். குருவின் பெயர்ச்சி சாதகமாக கருதப்பட்டாலும் குது குரு முதல் வீட்டில் இருப்பது ஆரோக்கியத்திற்கு அவ்வளவு நல்லதல்ல. நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் நீங்கள் சரியான உணவை பராமரித்தல் நீங்கள் எந்த பிரச்சனையும் சந்திக்க மாட்டீர்கள். கட்டுப்பாடற்ற உணவு பழக்கங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கலாம். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வீட்டில் குரு இருப்பது உங்கள் பசியை அதிகரிக்கும். இதன் விளைவாக உங்கள் இயல்புக்கு எதிரான உணவு முறை அல்லது வாழ்க்கை முறையை நீங்கள் பின்பற்றலாம். அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் குரு உங்களை ஒரு சௌகரிய பிரியராக ஆக்குகிறார். இந்த பழக்கத்திலிருந்து விலகி இருப்பதன் மூலம் குருவின் எதிர்மறை விளைவுகளை தவிர்க்க முடியும். உங்கள் இயல்புக்கு எதிராக செல்லும் போக்கை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும்.
ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இது நீடிக்கும். உங்கள் குரு இரண்டாவது வீட்டில் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை இருப்பார். குருவின் இந்த நிலை உங்களுக்கு மிக சிறந்த பலன்களை தரு தருவதாக அமைகிறது. அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு குரு மீண்டும் உங்கள் சராசரி பலன்களை தரத் தொடங்குவார். அதே நேரத்தில் சனியின் பெயர்ச்சி இந்த ஆண்டு முழுவதும் இடுப்பு அல்லது பிறப்புறுப்பு தொடர்பான சில பிரச்சனைகளை தரக்கூடியதாக உள்ளது. சனி உங்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சாதாரண பலன்களை தருவார். சிலருக்கு வயிறு வலி, பிறப்புறுப்புகள் மற்றும் மார்பகம் தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். குரு ஆண்டின் பெரும்பகுதிக்கு எந்த பெரிய உடல்நல பிரச்சனையும் எதிர்கொள்ள மாட்டார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருந்தால் உங்கள் உடல் நலம் நன்றாகவே இருக்கும் என்று கூறப்படுகிறது. நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் நீங்கள் உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரர்களே, உங்களுடைய ஆரோக்கியம் வரும் நாட்களில் நல்லதாக அமைய நான் கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக நீங்கள் நிலம், கட்டிடம், வாகன சுகம் வாங்கும் நாள் ஏற்ற வாரமாக வரும் நாட்கள் உள்ளது. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு நிலம் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்களில் சராசரி பலன்களை தரக்கூடும். நான்காவது வீட்டின் அதிபதியான புதனும் வாகன சுகத்திற்கு காரணமான சுக்கிரனும் சுக்கிரனும் ஆண்டின் பெரும்பகுதிக்கு நன்றாகவே இருப்பார்கள். இந்த பகுதியில் பெரிய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவாகத்தான் உள்ளது. சனியின் ஏழாவது பார்வை ஆண்டு முழுவதும் நான்காவது வீட்டில் இருக்கும் மற்றும் வாகன சுகத்தை பொறுத்தவரை சில சிக்கல்களை உருவாக்கக்கூடும். கவனமாக செயல்படுங்கள். ஆண்டின் தொடக்கத்தில் குறிப்பாக ஜனவரி ரெண்டு முதல் பிப்ரவரி ஐந்து வரை புதன் அமைவார். இந்த காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் தொடர்பான எந்த புதிய ஒப்பந்தங்களையும் நீங்கள் செய்ய வேண்டாம். அதேபோல் பிப்ரவரி இருபத்தி ஆறு முதல் மார்ச் இருபத்தி ஒன்று வரை புதன் வக்கிர நிலையில் செல்லும்போது மற்றும் இந்த காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் தொடர்பான வேலைகளுக்கு நல்லதாக கருதப்படுகிறது. உங்களுடைய குடும்பம் மற்றும் இல்லற வாழ்க்கை வரும் ஆண்டில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சாதகமாக தான் உங்களுக்கு இருக்கும். இரண்டாவது வீட்டின் கிரகமான குரு முந்தைய பெயர்ச்சியை விட இந்த பெயர்ச்சியில் சிறந்த பலன்களை தருகிறார். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் ரெண்டு வரை குரு உங்களுக்கு சராசரி பயன்களை தரலாம். அதே அதே நேரத்தில் ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குடும்ப வாழ்க்கை நன்றாகவே இருக்கும் மற்றும் குடும்பத்தில் சில நல்ல வேலைகள் நடக்கலாம். குடும்ப உறவினர்கள் ஒருவருக்கொருவர் நல்ல உணர்வுகளை கொண்டிருப்பார் மற்றும் ஏதாவது செய்யவும் நினைப்பார்கள். அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் தாக்கம் முடிவடைவதால் குடும்ப வாழ்க்கை சாதாரணமாகவே இருக்கும். டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு குடும்பத்தில் சில ஏற்றத்தாழ்வுகளை காணலாம். டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு கேதுவின் தாக்கம் இரண்டாவது வீட்டில் இருக்கும். ஆண்டு பெரும்பாலும் நேரங்களில் நீங்கள் சாதகமான பலன்களை பெற்று குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். இருப்பினும் ஆண்டின் கடைசி மாதங்களில் நீங்கள் குடும்ப வாழ்க்கையை பற்றி கவனமாக இருந்து கொள்ளுங்கள்.
பொதுவாகவே உங்களுக்கு திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வரும் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் ரெண்டு வரை குரு உங்கள் முதல் வீட்டில் இருந்து ஏழாவது வீட்டை பார்க்கிறார். குரு உங்கள் ஏழாவது வீட்டின் அதிபதியாக இருப்பார் மற்றும் ஏழாவது வீட்டையும் பார்ப்பார். சூழ்நிலையில் திருமண யோகம் வலுவாக இருக்கும் மற்றும் காதல் திருமணம் செய்பவர்களுக்கு நல்ல பலன்களையும் பெறுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரையிலான நேரம் குரு இரண்டாவது வீட்டின் உச்ச நிலையில் இருப்பார். நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தொடர்பான விஷயங்களில் மிகவும் நல்ல பலன்களை தரும். ஒருவரின் ஜாதகத்தில் நிலைமைகள் சாதகமாக இருந்தால் குருவின் அருளால் உச்ச நிலையில் அமர்வார். நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கை துணையை பெறலாம். என்ன நண்பர்களே, வரும் நாட்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நான் தெளிவாக உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.